நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம அன்னபூர்ணியை பத்தி நல்லாவே தெரியுங்க. இறங்கி செய்வாங்க மல்லிக்குன்னா. ஏன்னா மல்லியோட சித்தி அவங்க. மல்லிக்கு ஒண்ணுன்னா அவங்களால தாங்க முடியாது. எல்லா வீட்டுல சித்தி தான் ஒரு ஒருத்தாலும் கொடுமைக்காரியா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இங்க சித்தி தாங்க அம்மாவும் தாயாவும் எல்லாமும் இருக்காங்க. நம்ம மல்லிக்கு ஒரு கஷ்டம்னா அது யாராலையும் தாங்கிக்க முடியாது. ஏன்னா மல்லி அந்த அளவுக்கு ஒரு பக்கம் சொக்க தங்குங்க. அப்படிப்பட்ட நம்ம மல்லியை கஷ்டப்படுத்துறதுக்கு நிறைய பேரு கங்கணம் கட்டினா அலையிறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்மளால சும்மா இருக்க முடியுமா? கண்டிப்பா இருக்க முடியாதுல்ல. அதனால நம்மளோட ஆட்டத்தை நம்ம ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவங்க இருந்த விஜய் வந்து நீங்க உனக்கு கல்யாண நாளுக்கு நம்ம என்ன பண்ணலாம், கல்யாண நாளுக்கு ஸ்பெஷலா எதனா பண்ணுவோம், ஆசை சொல்லுன்னு சொல்றேன். நீங்க எந்த இலவானா பண்ணிட்டு போங்க, எப்படி வேணா தொலைஞ்சு போங்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. என்னை பிடிச்சின்னு இதை பண்ணு அதை பண்ணுன்னு என்னை எரிசல கிளப்பாதீங்க, என்னை கொஞ்ச நேரம் ஃப்ரீயா விட்டுருங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம மனசு உடைஞ்சு போய் ஒரு பக்கம் மல்லி சைலண்டா நின்னு இருக்காங்க. விஜய் கிட்ட சொல்றதுனால விஜய் கண் கலங்கி போயிடுறாரு. ஆனா நம்ம விஜய் இந்த இடத்துல ஒண்ணுத்த நோட் பண்றாரு. நமக்கு கஷ்டம் நஷ்டம் துக்கம் துயரம் எது வந்த போது மல்லி இருந்தா, இப்ப மல்லிக்கு ஏதோ ஒரு கஷ்டம் வந்திருக்கு, அதனாலதான் இப்படி பேசுறா, நாம இதை வச்சுக்கிட்டு மல்லி நம்மளை வெறுக்கிறான்னு சொல்லிட்டு மல்லியை விட்டு போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாரு. அப்புறம் மல்லியை போய் பாக்குறாரு. மல்லி சமையல் செஞ்சு இருக்கும்போது மல்லியை கையை பிடிச்சி இழுத்து மல்லியை அணைச்சிக்கிறாரு. இதோ பார் மல்லி, நீ ஏதோ ஒரு குழப்பத்துல இருக்க, ஏதோ உனக்கு ஒரு கஷ்டம் இருக்க, என்கிட்ட அதை மறைக்கிற, அதை நீ என்கிட்ட சொன்னா அது ஒரு தீர்வு கிடைக்கும். நீ சொல்லாம மறைச்சாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. நீ என்ன என்னதான் வெறுத்தாலும் எப்பவுமே நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை யாருக்காகவும் விட்டு கொடுக்கவும் மாட்டேன். நான் வி நான் விட்டு விலகினா கூட பரவாயில்ல, நாங்க கூட இருந்தா வெண்பாவை நீங்க விட்டு விலகுறீங்க, அந்த மாதிரி ஒரு கொடூரமான தண்டனையை உங்களுக்கு நான் தரமாட்டேன். என் வாழ்க்கையில நீங்க எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும் விஜய், உங்களோட சந்தோஷத்தை பார்த்து நான் சந்தோஷப்படணும், அதுதான் என்னோட ஆசை, அதுதான் என்னோட உயிர் மூச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேச்சா பேசுறாங்க. இந்த பேச்சுக்கோசரமே நம்ம மல்லி ஜெயிக்கணுங்க. மல்லிக்கு நல்ல வாழ்க்கை. என்ன என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம வாயடிச்சு போயிட்டு சைலண்டாவே இருக்காங்க. இதுக்கு தாங்க சொல்றது தன்வினை தன்னை சுடும் சொல்லிட்டு சும்மா ஒன்றும் சொல்லலைங்க. யாரு என்னதான் சொல்லட்டுங்க, அதை பத்தியெல்லாம் நம்ம கவலையே படக்கூடாது. நம்ம வழியில நம்ம கரெக்டா போனோம், அது மாதிரி தான் நம்ம மல்லி இருந்திருக்கணும். மல்லி விஜய் கிட்ட சொன்னா எதனா ஒரு தீர்வு கிடைக்கும். ஆனா மல்லி சொல்லாம தனக்குள்ளேயே அந்த வேதனையை மூடி மறைச்சுக்கிட்டு அவங்க அவங்களவே ஏமாத்திட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சூழல்ல நம்ம மல்லிக்கு அடுத்து வரப்போது பிரச்சனை என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு கண்டிப்பா தெரியாதுங்க. ஆனா எல்லாமே நல்லதா இருக்கணும்னு சொல்லிட்டு நாம ஒரு பக்கம் கடவுளை வேண்டியலாம். அதே சமயத்துல அண்ணன் பொண்ணு இறங்கி அடிக்கிறன்ற பேர்ல ராஜேஸ்வரி கரெக்டா காது கதவு டோரை திறந்து உள்ள போக பார்க்கலாம். அப்படியே அந்த கதவு டோரை பொட்டுன்னு ஒரு அடி அடிச்சுட்டு, நாளைக்கு கல்யாண நாள் வந்துரு, சிறப்பான கல்யாண நாள் நாளைக்கு. அது மட்டும் இல்லாம விஜய்க்கு மல்லிக்கும் கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓ, ரெண்டாம் கல்யாணம், கல்யாண நாளுக்கு சரி சரி சரி, அப்படி ஒண்ணு நடந்தா நான் கண்டிப்பா அங்க இருப்பேன். நடக்குமா? நீ எதனா பிரச்சனை பண்ணுவ, வில்லங்கம் பண்ணுவ, எல்லாம் எனக்கு தெரியும்டி.
நான் மல்லியோட சித்தி என்னைக்கும் விட மாட்டேன், யாரா இருந்தாலும் ஏறி மிதிச்சுட்டு போயிட்டே இருந்துருவேன் ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு சவால் விடுறாங்க. சவாலுக்கே சவாலா பாத்திரலாம், யார் ஜெயிக்க போறது யார் தோக்க போறதுன்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி அங்கேருந்து வாயிலே வடை சுட்டுட்டு கிளம்புறாங்க. போயிட்டு மல்லிக்கு உடனே ஃபோன் பண்றாங்க. நான் மல்லி கல்யாணம் நாளும் போல கல்யாணம் வேற பண்றாங்களாம், ஒரே சந்தோஷமா இருக்க போல. ஆனா நான் சந்தோஷமா இல்லை, இந்த சந்தோஷம் நீடிக்க கூடாது, கொஞ்ச நேரத்துல நீ எனக்கு நல்ல செய்தியா சொல்ற, இல்ல அடுத்த செகண்ட் நாளைக்கு உன் கழுத்துல விஜய் திரும்ப தாலி கட்டுற போது போலீஸ் வந்து அங்க நிற்கும், அப்படியே அவன் வெட்ட வெட்ட வெட்டத்து போயிடுவான், நீ அதிர்ச்சியில அசந்து போயிடுவ, அதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது, பாத்துக்கோ. வாழ்க்கை ஒரு வட்டம்னுவாங்க, ஆனா வாழ்க்கை வட்டம் இல்ல, என்னைக்குமே வாழ்க்கை வட்டம் ஆகாது. ஒரு புள்ளியை வச்சுட்டு அந்த புள்ளியிலேருந்து நீ எவ்வளோ தூரம் ஓடினாலும் நீ தனிப்பட்டு ஒரு இடத்துக்கு தான் போவே தவிர வாழ்க்கை ஒரு வட்டம் ஆகாதுடா அப்படின்ற மாதிரி ராஜேஸ்வரி சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம மல்லி இருந்து கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் நீங்க விதைச்ச வினை உங்களவே வந்து இருக்கும், அப்ப தெரியும் அந்த மல்லி யாருன்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு நான் நடிக்கிற மாதிரி தான் நடிப்பேன், ஆனா கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு சிறப்பான செய்கை செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசினு இருக்காங்க. இந்த இடத்துல டைவர்ஸ் நோட்டீஸ்ல கையெழுத்து போட்டு கையெழுத்து போட்டுன்றா இல்லையா முட்டாள்தனமா. இப்ப கையெழுத்து போட்டா மட்டும் என்ன ஆக போகுது, டைவர்ஸ் பண்ண மாதிரி அர்த்தம். கோர்ட்டுக்கு வர வைக்குவாங்க, அவங்க பேசுவாங்க, அங்க இல்லைன்னு சொல்லிட்டா முடிஞ்சு அவ்வளவுதான். திரும்ப ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து போறாங்க, ஃபைன் ஒரு பத்தாயிரம் கட்ட சொல்றாங்க, கட்டிட்டு வந்துட போறாங்க. இதுக்கிட்ட தெரியாத முட்டா. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படின்னு பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம். வந்து நண்பர்கள்.
இந்த வண்டி எடுத்து வந்துட்டேன்.
ம் சரி சொல்லலாம்.